Cinefield dot com. Entertainment is what we do. What we do. What.
Kajol கொடுத்த வாழ்க்கை கண்கலங்கும் ஷாருக்கான். நடிகை கஜோலை பற்றி பேசத் தொடங்கினாலேயே ஷாருக்கான் கண் கலங்கி விடுகின்றன. கஜோல் கொடுத்த வாழ்க்கைதான் நான் இன்று உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்கிறார். அப்படி சொல்ல என்ன காரணம்? ஷாருக்கான் பதில் சொல்கிறார். சிறுவயதில் நான் cinema பார்த்தது கிடையாது. எங்கள் வீட்டில் ஏதோ சிறியவர்கள் பார்க்கக்கூடாத விஷயம் போன்று சித்தரித்து வைத்திருப்பார்கள். காரணம் வறுமைதான். முதன் முதலில் cinema பார்த்தபோது வியந்து போனேன். அதில் வந்து போனவர்கள் நம்மை போல மனிதர்கள் என்றதும் அசந்து போனேன். அவர்களை நேரில் பார்த்தால் எப்படி இருப்பார்கள் என்ற சிந்தனையே சில காலம் ஆழ்ந்திருந்தேன். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பவன்தான் உலகில் வாழ்கின்றான். நாம் சிரிக்கும் போதுதான் வாழ்கின்றோம். சிரிக்க நல்ல உள்ளம் தேவை. ஐம்பது வயதாகிவிட்டதை என்னால் நம்பவே முடியவில்லை. எதையும் சாதிக்க வேண்டும் என்று நான் சினிமாவிற்கும் வரவில்லை. ஏதாவது தொழில் செய்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் தான் இருந்தேன். தொழிலை தெய்வமாக மதித்தேன். தெய்வம் என்னை கைவிடவில்லை. என் குடும்பத்தினருக்கு என்னிடம் பிடிக்காத பழக்கம் சிகரெட் பிடிப்பது. இந்த ஆண்டில் அதை விட்டுவிட முடிவு செய்திருக்கிறேன். இது காலம் கடந்த முடிவுதான், ஆனால் நல்ல முடிவு. இருபத்தி ஐந்து வருட cinema வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கொண்டுள்ளேன். வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள், சுக துக்கங்களை சந்தித்திருக்கிறேன், நிறைய அனுபவித்திருக்கிறேன். ஆனாலும் நான் மகிழ்ச்சியாகவே இருக்கிறேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவ்வளவுதான், இதற்கு மேல் எதுவும் இல்லை என்று நினைத்ததில்லை. எங்கிருந்து வேண்டுமானாலும் வாழ்க்கையை தொடலாம். சினிமாவில் காதல் ஜோடிகளை ரசிகர்கள் பெரிதும் விரும்புவார்கள். அந்த வகையில் கஜோலும் நானும் வெற்றி ஜோடிகள். மீண்டும் கஜோலோடு இணைந்து நடிக்க வேண்டும் என்பது ஆசையாக இருந்தது. என்னுடைய ஜோடி ரசிகர்களை எப்போதும் நிச்சயம் மகிழ வைக்கும். அதை உண்மையாயிருக்கிறது தில்லாலே cinema. கஜோல் கொஞ்சம் வாயாடிப்பட், எப்போதும் எனக்கு நல்ல தோழி, உயிர் தோழி என்று கூட சொல்லலாம். காரணம், இன்று நான் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை அவள் கொடுத்தது. திருமணம் மட்டுமே வாழ்க்கையாகி விடாது. அதன் பிறகு நெளிவு சுழிவு நிறைந்த வாழ்க்கையில் பயணிக்கும் சமயத்தில்தான் மனைவியின் அருமையும் பெருமையும் தெரியும். இத்தனை ஆண்டு வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கும் என் கலைப்பயணத்தில் என் மனைவி கௌரிக்கு பெரும் பங்குண்டு. என்னை முழுமையாக புரிந்து கொண்டு நான் வீட்டில் இல்லாத நேரத்தில் குழந்தைகளுக்கு என்னுடைய இடத்தை பூர்த்தி செய்து அவர்களை சோர்வடையாமல் பராமரிப்பது என் மனைவிதான். ஒரு cinema நடிகனுக்கு மனைவியாக இருப்பது ரொம்பவே கஷ்டம் என்று என் மனைவி அடிக்கடி சொல்வாள்.
இதுவரை சூப்பர் ஸ்டாராக இருந்த நான் இனிமேல் சூப்பர் அப்பாவாக இருக்க விரும்புகிறேன். இனி அதிக நேரத்தை பிள்ளைகளோடு செலவழிக்கப் போகின்றேன். என் மனைவி கௌரி, மகள் சஹானா, மகன் ஆரியன், ஆப்ராம் எல்லோரும் எனக்கு முக்கியமானவர்கள். நான் செய்ய வேண்டிய பணிகள் இன்னும் நிறையவே இருக்கிறது. அதற்காக பிள்ளைகளை வஞ்சித்து விடக்கூடாது. பிள்ளைகளோடு இருக்கும் காலம் போனால் திரும்ப வராது. இனிவரும் என் படங்கள் மூலம் குழந்தைகளுக்கு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். என் அடுத்த படம் அதுபோன்று கதையம்சம் கொண்டதுதான். தில்வாலே படத்தின் ஒரு பாடல் காட்சியை மலையின் உச்சி பகுதியில் படமாக்கிக் கொண்டிருந்தோம். ஒரு இடத்தில் என்னால் சட்டென்று பேலன்ஸ் செய்ய முடியவில்லை. படக்குழுவினர் ஒரு நிமிடம் அதிர்ந்து போய் நின்றனர். தாமதிக்காமல் என் கையை பிடித்து இழுத்து தூக்கி நிறுத்தியது கஜோல்தான். நிதானித்து திரும்பி கீழே பார்த்தேன். அடேங்கப்பா, என் தலையே சுற்றியது. அவ்வளவு பெரிய பள்ளம். விழுந்திருந்தால் என்னவாகி இருப்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை. கண் இமைக்கும் நேரத்தில் நடந்த இந்த சம்பவத்தில் அனைவரும் விடவெடத்து போய்விட்டார்கள். அதனால் தான் சொல்கிறேன், இனி வரப்போகும் என் நாள் அத்தனையும் கஜோல் கொடுத்த வாழ்க்கைதான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம். Cinefield dot com. Entertainment is what we do. What we do.